எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அருண் நர்சரிக்கு தாங்க வந்திருக்கோம். வந்து இப்போ செடி வாங்க தாங்க வந்தோம். இப்போ இந்த பனி காலத்தில் வச்சா ந நிறையா பூக்கும். அதுக்கு தாங்க வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நீங்களும் எங்களோட வாங்க, செடியெல்லாம் பார்க்கலாம். அங்கே நிறையா குரோட்டன் செடிங்களாம், நிறையா அழகு செடி அழகழகாக இருந்துச்சுங்க செடிங்கெல்லாம். வீட்டில் அழகுக்காக வைக்கிற செடிங்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வீட்டில் ஏற்கனவே இந்த மாதிரி செடிங்கள்லாம் நிறைய வச்சுருக்கோம். அதனால் அதெல்லாம் வாங்கலை. நான் செவந்தி பூ செடி தான் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். கள்ளி செடி மாதிரி இருந்துச்சுங்க. வீட்டில் வச்சா அவ்வளோ நல்லா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதிர்ஷ்டம் வருங்கிறாங்க கள்ளி செடி இந்த மாதிரிலாம் வச்சா. மணி பிளான்ட் எல்லாம் ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்குங்க. அதனால் இதெல்லாம் வாங்கலை. இந்த பேப்பர் செடி மரம் இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. அது எவ்வளோ பூ இருக்குது பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே ஒரு பழைய சர்ச் ஒன்று இருக்குங்க. அங்கே ஒரு சின்னதாக ஒரு குளமும் இருந்துச்சுங்க. மீனெல்லாம் விட்டுருந்தாங்க அதில். வயலட்டு கலரில் பூ பூத்துருக்கு, அழகாக இருக்குது. தொட்டிங்களெல்லாம் இந்த மரங்கள்லாம் வச்சுருந்தாங்க, அழகுக்கு வைக்கிற மரங்கள்லாம். குரோட்டன் செடி வச்சுருக்காங்க பாருங்க நிறையா. இந்த க மாதிரி செடியெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்கணுங்க, அவ்வளவும் நல்லதுங்க. டெக்கரேஷன் செடிங்கள்லாம் வச்சுருந்தாங்க. வெள்ளை கலர் பூ பாருங்க, அழகா இருக்கு. குட்டி குட்டியா அப்படியே அழகா பூத்துருக்கு பாருங்க. அங்க வந்து செம்பருத்தி செடி வச்சிருந்தாங்க, வெள்ளை கலர்ல பூத்துருந்துச்சு. நிறைய செம்பருத்தி செடிங்களும் வச்சிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே குரோட்டன் செடிங்க நிறைய வச்சிருந்தாங்க. இதெல்லாம் நிழல்ல நல்லா வருங்க. இப்போ இந்த பனிக்கால சீசனுக்கு நல்லாவே வளர்ந்து நல்லாவே வருங்க அந்த செடிங்கெல்லாம் வச்சா. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிற செடிங்க எல்லாருமே. இது பாருங்க எப்படி அழகா வச்சிருக்காங்க பாருங்க. பொம்மை மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க கள்ளி செடி இதெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கள்ளி செடியிலேயே எவ்வளோ நிறைய டைப் இருக்கு பாருங்க அதெல்லாம். வாங்க இங்க வாங்க இங்க என்ன செடி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் வந்து நிழல்ல வளரக்கூடிய செடி செடிங்க இதெல்லாம்.
இங்கே வந்து நிறைய குரோட்டன் செடி தாங்க நிறையா இருக்கு. கலர் கலராக எப்படி அழகா இருக்கு. அங்கே ஒரு ஓணான் பாருங்க உட்காந்துருக்கு பாருங்க மரத்து மானு மாதிரி முதல மாதிரிலாம் பொம்மை இருந்துச்சுங்க. அங்கங்கே வச்சுருந்தாங்க. அங்கே அங்கே பாருங்க தாமரைப்பூ இலை விட்டு வச்சுருக்காங்க. அது பாருங்க முதல மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த குளத்துல சின்னதாக ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. அங்கேயும் அந்த சைடு நிறைய செடி இருக்கு. அது பறவைங்க உட்காந்துருக்கு பாருங்க, ரெண்டு பறவைங்க. இங்கே வந்து அல்லி செடி வச்சிருந்தாங்க. இன்னும் பூ இல்லைங்க, அதுல இலைய மட்டும்தான் இருக்கு. ஆனா குட்டி குட்டி மீன் விட்டுருந்தாங்க அதுக்குள்ள. நிறைய மீன் அப்படியே நீந்தி பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இந்த நெல்லிக்காய் மரம் பாருங்க, பெருசு பெருசா எவ்வளவு பெருசா காய் காய்ச்சிருக்கு பாருங்க. பா ம் பார்க்க எவ்வளவு அழகா இருக்குங்க. வீடியோல பார்க்க சின்னதா தெரியுதுங்க. ஆனா ம மரத்துல இருக்கப்ப பெருசா ஆப்பிள், நம்ம பச்சை ஆப்பிள் இருக்கும் பாருங்க, அது மாதிரி இருந்துச்சுங்க ஒவ்வொரு காய் ஒன்றும். ஈவினிங் டயத்துல நிலாவும் தெரியுது பாருங்க. நாங்கள் சாயந்தரம் தாங்க போனோம். நிலாவும் தெரியுது பாருங்க அதுல. இங்க பாருங்க, அந்த குரோட்டன் செடியில வெள்ளை கலர் பூ பூத்திருக்கு. அங்க வந்து வாழை எல்லாம் வச்சிருந்தாங்க நிறையா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த சைடு வாழை எல்லாம் வச்சிருந்தாங்க. செவ்வாழை, கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, பூவம் வாழை, எல்லா வாழையும் வச்சிருந்தாங்க. ரேட்டும் கம்மியாக தாங்க இருந்துச்சு. இங்கேயும் பாருங்க பதியம் போட்டு வச்சிருக்காங்க குரோட்டன் செடிங்கெல்லாம். இங்க பாருங்க not rose வச்சிருக்காங்க. லைட் ரோஸ் வாங்க வந்தாங்க, இல்லைங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதனால வாங்கலைங்க. செம்பருத்தி தான் நிறையா வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க குட்டியாக ஒரு செம்பருத்தி பூத்திருக்கு, அழகா இருக்கு. நான் செ செவந்தி பூ தாங்க வாங்க வந்தேன். ஆனால் செவந்தி பூவெல்லாம் விற்று விட்டு இன்னும் பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதனால வாங்கலைங்க. பாக்கி எல்லா செடியுமே நான் வீட்டில் வாங்கி வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்க, எப்படி அழகாக இருக்குது பாருங்களேன். குரோட்டன் செடி தான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே குரோட்டன் செடி வாங்குறவங்க இருந்தீங்கன்னா இங்கே நல்லா இருக்குங்க. விலையும் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து வாங்கலாம் நல்லாவே. வச்சாலும் செடி வச்சாலும் வந்துடுங்க. வாங்குறேன்னா இங்கே வந்து அருண் நர்சரியில் வாங்குங்க. நாங்கள் அப்போருந்து இப்போ வரைக்கும் இங்கே தாங்க வாங்கிட்டு இருக்கோம் செடியெல்லாம். நல்லாவே வருதுங்க வாங்கி வச்சா. உங்களுக்கு வேறு எது கடை தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நான் வாங்கினது இந்த செடி தாங்க வாங்கினேன். இட்லி பூ செடி தாங்க வாங்கினேன். ரோஸ் கலர், பிங்கு கலர் பூவெல்லாம் பாருங்கள் எப்படி பேப்பர் பூ தாங்க எப்படி அழகாக இருக்கு பாருங்க. மஞ்சள் கலர், எல்லோ கலர். அங்கங்கே அந்த பேப்பர் பூவும் அங்கங்கே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வீட்டில் நம்ம வாங்கி வச்சா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வச்சு வச்சோம்னா பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த குளிர் காலத்தில் வாங்கி வச்சாவே எல்லா பூவுமே வருங்க. வெயில் நாளும் கூட வருதா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ வாங்கி வச்சா அந்த பூவெல்லாம் வரும். நாங்கள் இட்லி பூ மட்டும்தாங்க வாங்கினோம். இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.